எடப்பு நடைபெற்ற கல்லூரி மருத்துவமனையிலே நடைபெற்ற கிட்னி திருட்டை பற்றி 15 நிமிடங்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் பேசினார்கள். அந்த உரை என்பது சாதாரணமாக இல்லை. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுடைய கிட்னியை திருடக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வறுமையை, அவர்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தி கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிக்கக்கூடிய மருத்துவமனைகளை பற்றி அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அண்ணன் அவர்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அங்கே பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கு யாராவது நீங்கள் சிகிச்சைக்கு சென்றிருப்பீர்களானால் உடனடியாக நீங்கள் ஸ்கேன் எடுத்து உங்களுடைய உறுப்புகள் எல்லாம் இருக்கிறதா என்பதை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உரையாற்றிய நேரத்திலே அன்றைக்கு மக்களுடைய கரகோஷம் அந்த அளவிற்கு இருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே மக்களுக்காக பணியாற்றுவதை விடுத்து கிட்னியை தன்னுடைய மருத்துவமனையிலே புரோக்கர்களை வைத்து அவர் அங்கே அந்த அறுவை மாற்று சிகிச்சையை செய்கிறார் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நாமக்கல் மாவட்டத்திலே குமாரபாளையம் பள்ளிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஏழை நெசவாளர்கள் அவர்களுடைய ஏழ்மையை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய புரோக்கர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மகளிருடைய கிட்னியும் 10 லட்சம் ரூபாய்க்கு பேசி அங்கே 5 லட்சம் ரூபாய் கொடுத்து மீதியை கொடுக்கவில்லை என்பதற்காக அந்த சகோதரி டிவியிலே பேட்டி கொடுத்தார். அதன் காரணமாகத்தான் இந்த திருட்டு அம்பலப்பட்டிருக்கிறது. இதை கண்டிக்கின்ற வகையிலே தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய எழுச்சியை பார்க்கின்ற நேரத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதி புரட்சி தலைவி அம்மாவினுடைய கோட்டையாக அண்ணன் எடப்பாடியாருடைய வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு, தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை மேற்கொள்கிற பொழுது இன்றைக்கு கூட தலைப்புச் செய்தி அண்ணன் அவர்கள் பேசுகிறார், 210 இடங்களிலே அதிமுக வெற்றி பெறும் என்கின்ற அறைகூவலை என்னை இங்கே எடுத்திருக்கிறார்கள். அந்த சிறப்பு வாய்ந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகழ் பாடக்கூடியவர்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று வரவேற்புரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் பரஞ்சோதி அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் மனோகரன் அவர்களே, செயலை செய்த ஒரு குற்றவாளியை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் சாதாரணமாக ஒரு வயிற்று பிழைப்புக்காக ஒருவன் திருடினால் அவனை தமிழ்நாட்டு காவல்துறை சந்தேக கேஸிலே பிடித்து அவர்களை உள்ளே போட்டு தண்டனை வழங்குகிறார்கள் சட்டத்தின் மூலம். சாதாரணமாக வயிற்று பிழப்புக்கு ஏதாவது சிறு சிறு குற்றங்கள் செய்தால் கூட தமிழ்நாட்டு காவல்துறை தண்டிக்கிறது. ஏதாவது வழக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட, எந்த கேஸும் ஒரு ஸ்டேஷனுக்கு இல்லை என்றாலும் கூட, பழைய குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதான் திருடினாய் என்று சொல்லி குற்றச்சாட்டை சுமத்தி தமிழ்நாட்டு காவல்துறை அவர்களை தண்டிக்கிறது. நான் ஒன்றே ஒன்று கேட்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகளை பார்த்து, போலீஸை கையிலே வைத்திருக்கிற மு.க. ஸ்டாலினை பார்த்து கேட்டு, சாதாரண குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற நீங்கள் ஒரு கிட்னி திருட்டு குற்றவாளியை ஏன் இன்றும் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? அந்த கல்லூரியின் மீது ஏன் இன்னும் நடக்கவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை? என்ன காரணம்? அவர் திமுக என்பதற்காகவா? சாதாரண திருட்டு என்றால் குற்றம், ஆனால் கிட்னி திருட்டு என்பது எவ்வளவு பெரிய குற்றம். நான் ஒரு திரைப்படத்திலே பார்த்தேன், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அந்த திரைப்படத்திலே ஒரு நகைச்சுவை காட்சி வரும். ஒரு டீ கடையில ரெண்டு பேர் உட்கார்ந்திருப்பாங்க. அதுல ஒருத்தன் வடிவேலு, இன்னொருத்தன் உட்கார்ந்திருப்பான். அவனை வந்து ஒரு பையன், சின்ன பையன் திட்டிக்கிட்டே இருப்பான். இவன் திட்டிக்கிட்டே இருந்தோடனே வடிவேலு கேட்பான், ஏன்டா இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற இந்த பையன் திட்டுறானே, ஏன்டா உனக்கு ரோசமே வரலையேன்னு கேட்பா போல. உடனே அவன் என்ன சொல்லுவான், வடிவேலுவை பார்த்து அப்படிம்பான். இவன் திருப்பி திருப்பி கேட்பான், அவன் இப்படி இப்படிம்பான். உடனே அவன் வந்து இவனை திட்ட ஆரம்பிச்ச உடனே வடிவேலு விரட்டிக்கிட்டே போவான். அந்த பையனை விரட்டிக்கிட்டே போகும்போது ஒரு வேன் நிற்கும், ஆம்புலன்ஸ் வேனு. அது கதவை திறக்கும். இவன் உள்ள போவான். உள்ள போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்து இடுப்பு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கிட்னி எடுத்துட்டானுங்க, கிட்னி எடுத்துட்டானுங்கன்னு சொல்லுவான் வடிவேலு. திரும்பி வந்து கடையில உட்காருவான். உட்காரும் போது அந்த பேசாம இருந்தவன் கேட்பான், அவன்கிட்ட இவன் கேட்பான், ஏன்டா அவன் கிட்னி திருடனவன் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் போயிருக்க மாட்டேனேன்னு. உடனே இவன் சொல்லுவான், நான் தான் வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருன்னு சொன்னல, நீ ஏன் போன, போனதுனாலதான் உனக்கு கிட்னி போயிடுச்சு அப்படிம்பா. இது சினிமாவில் வந்த நகைச்சுவை காட்சிய அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கான் இந்த திருட்டு பையன். யாரு? இந்த தனலட்சுமி சீனிவாசன் அந்த திருட்டு பையன்ங்க அந்த சினிமாவில் வந்த வடிவேலு காட்சியை பார்த்துருக்கிறான். பார்த்த உடனே இவன் கற்பனைக்கு போயிட்டான். போயிட்டு நேர குமாரபாளையத்துக்கு போனான். குமாரபாளையத்துக்கு போயிட்டு பள்ளிப்பாளையத்துக்கு போனான். யாரா கேளையன் பார்த்தான், யாரா மோசமானவன் பார்த்தான், யாரு வறுமையில இருக்கான்னு பார்த்தான், யாரு சோத்துக்கு வழி இல்லாதவன் இருக்கான்னு பார்த்தான். பார்த்துட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து தந்திரமா ரேட் பேசி இங்க வச்சு கிட்னியை திருடிட்டு காசை ஒழுங்கா கொடுக்காம அவங்கள பாதியிலே விட்டு பாதியை கொடுத்துட்டு பாதியை கொடுக்காம ஏமாத்தி அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஆனா அதுக்கு இந்த எம்எல்ஏவுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா அவன் பேட்டி கொடுக்குறான், மைக்கில் பேசுறான். நான் வாட்ஸ்அப்ல இப்பதான் பார்த்தேன், இதுக்கு முன்னாடி பார்க்கல. அவன் சொல்றான், நான் 12.5 கோடிக்கு கார் வச்சிருக்கிறேன், ரோல்ஸ் ராய் கார். என் பேர் நல்லா தெளிவா சொல்லுப்பா, அந்த பேர் வாயில் வரமாட்டேங்குது. ரோல்ஸ் ராய் கரெக்டா? ரோல்ஸ் ராய் கார் வச்சிருக்கேன். ஏன்னா இவங்க பாரம்பரியமா திமுக இருக்கிறவங்க அத்தனை பேர் ரோல்ஸ் ராய் கார்ல தான் போய் பழக்கப்பட்டவனுங்க. யாருக்கு வறுமைன்னா என்னன்னே தெரியாது. நான் 12.5 கோடிக்கு கார் வச்சிருக்கிறேன். ஆனா ஒரு கிட்டியை நான் வித்தா எவ்வளவு ஒப்புதல் வாக்கு மூலம் பாருங்க. அவன் சொல்ற ஒப்புதல் வாக்கு மூலம், நான் கிட்டிய திருடுனா எனக்கு 2 லட்சம் கிடைக்கும், 2 லட்சம் கிடைக்கும். நான் அப்படியே திருடுனா கூட என் 12 கோடியை என்னால எட்ட முடியாது. எவ்வளவு கொழுப்பு ஆணவ இருந்தா அதுக்கு அவன் சொல்ற அடுத்த வார்த்தை, இங்க நீங்க எல்லாம் கூடி இருக்கீங்களே, உங்க கிட்டியெல்லாம் கொடுத்தா கூட இந்த 12.5 கோடியை நிறைவு பண்ண முடியாதுன்றான். எவ்வளவு திமிர் இருக்கும், எவ்வளவு ஆணவம் இருக்கும். இப்படியா போயிடுமா? 2026ல உங்களுக்கெல்லாம் இருக்குடி. எங்க அண்ணன் வந்துருவாரு, எடப்பாடி அண்ணன் வந்துருவாரு. சொல்றாரு பாருங்க, பெரிய ஆப்பு இருக்கு உங்களுக்கெல்லாம். கிட்னியை திருடிட்டே 12.5 கோடி ரோல்ஸ் ராய் காரு, உங்க கிட்னியெல்லாம் கொடுங்கன்னு கேட்டா ஒரு எம்எல்ஏ, ஒரு சாதாரண பேச்சாளர் பேசல, சாதாரண பேச்சாளர் பேசல, சாதாரண மனுஷன் பேசல. நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு உட்கார வச்சீங்களே, இவனுங்க நல்லவனுங்க, யோக்கியமானவனுங்க, தங்கமானவனுங்க ஓட்டு போட்டீங்களே. அவன் சொல்றான், என் 12.5 கோடியை எட்டி பிடிக்கிறதுக்கு எல்லாரும் கிட்னி கொடுத்தா கூட ஈடு செய்ய முடியாதுன்றான். எவ்வளவு ஆணவம் இருக்கும். இந்த ஆணவ கொழுப்பை அடக்கணுன்றதா எங்க அண்ணன் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. எங்க அண்ணன் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. சாதாரண ஜனங்களை ஏமாத்தி கிட்னி எடுக்கலாமா? தப்பு இல்லையா?
வைத்தியம் பண்ண வேண்டிய பொறுப்பு, உயிர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மருத்துவமனைக்கு இருக்கு. உயிர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மருத்துவமனைக்கு. ஆனால் உயிர் கொடுக்க வேண்டிய மருத்துவமனையிலேயே கிட்னி திருட்டு என்று சொன்னால் அதைத்தான் எங்க அண்ணன் எடப்பாடி அழகாக சொன்னார். யாராவது அவசரத்துக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா கூட திரும்பி வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்க, உங்க கிட்னி எடுத்திருக்காங்களான்னு பாருங்கன்னு சொன்னாரு அண்ணன் எடப்பாடி. அதுதான் உண்மை. நான் தயவு செய்து எச்சரிக்க விரும்புகிறேன், இதே நிலையை இவர்கள் தொடர்ந்தால் 26ல தண்டனை உறுதி. ஆனா நீங்க இப்பவே நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏழைகளை பாதிக்கக்கூடிய செயலை செய்த அந்த கல்லூரிக்கு நீங்கள் தண்டனை தர வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் போகிற இடத்திலே எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள், அண்ணன் சொன்னார் 60 லட்சம் பேரை நான் இதுவரைக்கும் பார்த்திருக்கேன்னு சொன்னார். 60 லட்சம் பேரை சந்திச்சிருக்கிறேன்னு சொன்னார். அண்ணன் என்னென்ன சொல்றாரோ அதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொன்னார் சட்டசபையில கஞ்சா புழக்கம் அப்படின்னாரு. எவனுக்கு காதலையே கேட்கல. கடைசியில் போலீஸ் அதிகாரி சொன்னார், நாங்கள் 2.0 வைத்திருக்கிறோம், 2.0 நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், கஞ்சாவை பிடித்து விடுவோம்னு. இந்த கஞ்சா விற்பனையினால பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க பாதிக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் கஞ்சா குடித்து விட்டு வருகிறான். அது மட்டும் இல்ல, இவங்க செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுமே சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. இந்த கஞ்சா புழக்கத்தினாலேயே கொலை பண்றவன் கூட கஞ்சா குடிச்சுதான் கொலை பண்ணேன்றான். கள்ளச்சாராயம் எங்க பார்த்தாலும் ஆறா ஓடிட்டு இருக்கு. நான் வாட்ஸ்அப்ல ஒண்ணு பார்த்தேன். ஒரு அம்மா புருஷனை பார்த்து கேக்குது, ஏங்க நேற்றுக்கு ராமசாமி கூப்பிட்டால கூட போயிட்டு வந்திருக்கலாம்லன்னு. உடனே புருஷன் கேட்கிறாரு பொண்டாட்டியை பார்த்து, ஏம்மா ராமசாமியோட போனா என்னம்மா அப்படின்னு இவன் கேட்கிறான். உடனே அந்த அம்மா சொல்லுது, ஏங்க அவன் நேற்றுக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான், ஸ்டாலின் 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறாரு, நீங்களும் அவனோட போயிருந்தீங்கன்னா அந்த 10 லட்சம் எனக்கு கிடைச்சிருக்கும்லன்றான். நான் கேட்க விரும்புறேன், உங்க கள்ளச்சாராயம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றத பாருங்க. கள்ளச்சாராயம், கஞ்சா, போதைப் பொருட்கள் எல்லாம் டன் கணக்கில் பிடிக்கிறானுங்க. அரசாங்கத்துக்கு தெரியாம எல்லாம் வருமா? மெட்ராஸ்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா டன்னு கணக்கில் வச்சிருந்திருக்காங்க. திடீர்னு காணோம், திடீர்னு காணோம். கோர்ட்டுக்கு போகுது கேஸ். ஜட்ஜ் ஐயா கேட்கிறாரு, காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்கிறாரு அந்த லோக்கல்ல, எங்கப்பா கஞ்சா பொட்டலத்துல எங்கப்பா எடுத்துட்டு வந்து காட்டுங்கன்னு. உடனே அவர் சொல்றாரு, போலீஸ் காவல் அதிகாரி எலி தின்னுட்டு போயிடுச்சுங்கன்றாரு.
எலி திருடு போயிடுச்சான். நான் கேட்க விரும்புறேன், நீங்க நடத்துறது ஆட்சியா இல்ல பஃபூன் ஆட்சியா இல்ல பொம்மை ஆட்சியா இல்ல மக்கள் விரோத ஆட்சியா? மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். இன்னைக்கு எங்க போனாலும் இந்த ஆட்சி எப்ப போகும் எப்ப போகும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நான் தாய்மார்களையும் பெரியவர்களையும் பார்த்து கேட்டுக்கொள்வேன், அண்ணா திமுகவில் குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று சில பேர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குழப்பம் பண்ணாலும் கூட ஸ்டாலின் அப்பனுக்கே பயப்படாத கட்சி இந்த கட்சி, கருணாநிதிக்கே அஞ்சாத கட்சி இந்த கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விடவா கருணாநிதி இடத்திலே அவதிப்பட்டவர்கள் ரொம்ப பேர் இன்றைக்கு குழப்பம் பண்றதுக்கு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த குழப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தினாலும், எத்தனை பேர் போனாலும், எத்தனை பேர் வந்தாலும், எங்கள் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக 26 நிச்சயமாக முதலமைச்சராக இருப்பார். அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கிட்னி திருட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கிட்னி திருட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கிட்னி திருட்டை கண்டித்து கிட்னி திருட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கிட்னி திருடனை பிடிக்க சொல்லுகிற ஆர்ப்பாட்டம்,
கிட்னி திருடனை பிடித்து சொல்கிறார்.
கிட்னி திருடனை பிடிக்க சொல்லுகிற ஆர்ப்பாட்டம்.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை.
அமைச்சர் மு க ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே,
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு.
இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்னியை திருடி விடுவார்கள்.
இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்னியை திருடி விடுவார்கள்.
இல்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினர்
இல்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினர்
கதிரவனுக்கு சொந்தமான
கதிரவனுக்கு சொந்தமான
பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன்
பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன்
மருத்துவமனையில் நடைபெற்ற பதில் சொல்லக்கூடிய நிலையில்
மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில் ஸ்டாலின் இல்லாவிட்டால்
ஸ்டாலின் இல்லாவிட்டால் வீட்டுக்கு அனுப்புகிற போராட்டம்,
வீட்டுக்கு அனுப்புகின்ற போராட்டம்.
நடத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர்
வெல்க வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
மண்ணை திருடி, மலையை திருடி, இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சது பத்தாதுன்னு பெண்ணை திருடி, பொண்ணை திருடி, பொருளை திருடி பொருளாதாரத்தை சீர்குலைச்சது பத்தாதுன்னு அங்க சுத்தி இங்க சுத்தி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச விதமா கூடாதுங்களா, முறைகேடுன்னு சொல்லணுமா? அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். இதுக்கு பேர் திருட்டு இல்லைங்களா? திருடும் திருடர்கள் ஒரு பக்கம் திருடி கொண்டிருக்க, இதை திமுக அரசோ இதற்காக ஒரு பொய் வழக்கை மட்டும் பெயருக்கு புனைந்துவிட்டு இந்த வழக்கை மூடி மறைத்து குப்பையில் போடும் வேலையை மட்டும் மிகவும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனா அது என்னென்ன இலவச மருத்துவம், இலவசமா கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்றேன்னு.